நீ தான்
கிளி வந்தது யாருக்கு?
உனக்கு தான். ஆ அரங்கேற்றம் பண்ணி பார்த்துக்கிறேன்.
ம்
ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு அரங்கேற்றம் பண்ணிக்கணும்.
கூண்டுக்குள்ளே வந்தது.
வாமா வாமா செல்லம், என்ன இப்படி ஜாலியாக வந்திருக்கிற?
என்ன இவ்வளவு பாசமா என்னைய கூப்பிடுறீங்க?
ஏய் கொடுத்துருங்க. என்ன உன்னை வந்த உடனே திரை போடுற அப்படின்னது?
என் அழகை மறைக்கிறாங்க.
அப்படி என்ன நடக்க போகுது உள்ள?
என்ன நடக்குது? மிஞ்சி மிஞ்சி போனா துணியை மாத்துவாங்க.
ஆ சுனிய மாத்திரியா?
துணியை மாத்துவாங்க.
ஏ வசந்த் இங்க வா, அந்த பிள்ளை ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னன்னு கேளு.
ஆத்தாடினா என்ன செய்வேன்? அண்ணே பேச குறைச்ச நீ
ஏன் அதை குறைச்சிட்டாப்லம்மா, பேச அதெல்லாம் குறைச்சிட்டாப்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா இருக்கு.
பேச பேச இருக்க மாதிரி இருக்கு. ஹலோ,
இப்போ பேசுமா.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என் பெருசனை பார்த்தீங்களா?
என்ன சொல்ல வர்ற? உன் புருஷனையா? ஏய் ஏ வசந்த், இப்போ என்ன பிள்ளை கணக்குல?
இங்க இருங்க, இங்க இருங்க, இங்க இருங்க, இங்க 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 எங்க எங்க பேசாம இருங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ பார்க்குறாப்புல வந்து உன் புருஷன். இந்த இந்த புருஷன் யாரு?
என்ன தெரிகிறது? சித்தியோட புருஷி. சும்மா இருங்கங்க, என்னை மாட்டி மாட்டி விடுறீங்க.
வேற
மனசே கஷ்டமா இருக்கு மாமா.
ஏம்மா நல்லா தானமா இருக்கு?
என்ன அது?
இப்போதானே சிரிச்சா நல்லா இருக்கும்ல, அப்புறம் ஏன் சிரிச்ச? சிரிச்சின்னா அப்புறம் மனசு கஷ்டமாக தான் இப்படி சிரிப்பி அப்படி வந்து ஆ
அதெல்லாம் இல்லைங்க. மனசுல ஆயிரம் வேதனை இருந்தாலும் இங்க வந்து நம்ம அதை காமிச்சிக்க கூடாது.
மறைச்சிருவோம்.
நம்ம எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது தானே நம்ம வந்திருக்கோம். நம்ம மனசுல வேதனை இருக்கிறத நம்ம சொல்லலாமா?
ஆ ஆஹா
ஆனா நான் இன்னைக்கு சொல்லுவேன், என் பஞ்சாயத்தை நீங்க ஓச்சு விடுறீங்க.
ஓச்சு விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ தானே ஓச்சு சொல்ற, ஓச்சு விட சொல்ற, ஓச்சு விட்ருவோமா?
சரி சரி சரி. என் புருஷனை பாத்தீங்களா?
உன் புருஷனை நான் பார்க்கல. அண்ணா இந்த மைக் வாலி என்ன இதை குறைச்சு விட்ட?
எங்க போனானே தெரியணும்.
ஆ இந்த வாய்ஸ் மைக் எத்தனை வாய்ஸ் ஏன் குறைச்ச? நல்லா இருந்துச்சு இன்ன வரைக்கும். ஆ சொல்லுமா, அப்படியே இருக்கிறேன். இப்போ சொல்லு.
பரவாயில்ல, கோவப்படாம நல்லா சிரிச்ச முகமா இருக்கீங்க. காலைல ரெண்டு டீ ஒரு பண்ணு வாங்கி தரேன்.
அதெல்லாம் என்ன டீ?
உங்களுக்கு ஒண்ணா? யார் அது?
இங்கே பாருமா, இங்கே ரெண்டு போண்டா ஒரு பண்ணு வாங்கி கொடு.
பேசாம இருங்கங்க. அவங்க சும்மா இருந்தா நீங்க இருக்க மாட்டேங்கிறீங்க.
நீ தானே சொன்ன, அவளை கேட்டாரு.
ஏங்க நீங்க காமிச்சு காமிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆ
ஊர் உலகத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணாலும் நானும் கிடக்க மாட்டாம பொறுமை பொறுமையா தான் நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
சரி, கிடக்க மாட்டாமே. அடேப்பா, நீ என்ன பெரிய ஆளா இருப்பி இருக்க.
ஏன் எதுக்கு?
நானூறு கல்யாணம் பண்ணிருக்கேன்னா ஒன்று எப்படி எப்படிமா சமாளிச்ச?
ஊர் உலகத்துல எல்லாரும் ஒரு சாதனை பண்றாங்க, நம்ம ஒரு சாதனை பண்ணுவோமே.
ஆ என்ன புருஷன் சாதனையா?
ஏங்க நீங்க வேற?
புருஷன் பண்ண வச்சு நடத்த போறியா? ஏமா நானூறு பேர் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவேன் சொல்லு சொல்லு.
ஐயோ துணியக்காரன் போயிடுச்சா?
எதுமா?
ஒரு கல்யாணம் பண்ணி இங்க குப்பை கொட்ட முடியலையா?
ஆ நீ தானே சொன்ன இருந்திருந்து நானூறு கல்யாணம் பண்ண அப்படி.
நானூறு புருஷனை கல்யாணம் பண்ணக்கு நான் பொண்டாட்டியா போனாடியா? இல்லைங்க, நான் ஒரு கல்யாணம் சேர்த்து சொல்லல, நானூறுன்னு வந்துருச்சு.
நீ ஒரு கல்யாணம் அப்படி சொல்லு, நான் ஒரு கல்யாணம் பண்ணேன்னு சொல்லு. சரி ஆ சொல்லு.
இந்த கல்யாணம் பண்ணதுக்கு என்னவா?
சொல்லுமா, அது போயிட்டு போதே.
இந்த கல்யாணம் பண்றதுக்கு பேசாம வீட்டுல செவனின்னு கடந்திருக்கலாம்.
ஏம்மா
நம்ம எல்லாம் கல்யாணத்தை பண்ணி அம்மனத்தை கண்டோம்.
அதை வேற காணணும் மனத்தை.
எதை அம்மனத்தை கண்டோம்னு சொல்லல, நம்ம என்னத்தை கண்டோம்?
ம் அதானே. ஏம்மா என்னம்மா அது நல்லா தான் பேசுது அந்த மைக்கு.
இந்த மைக்கு தப்பு தப்பா பேசுனாங்க.
ஆ, நீ என்ன அதுக்குங்கிட்ட போயிட்டு வர்ற? இல்லாட்டி இந்த இல்லாட்டி இந்த மைக்கில் பேசுறியா?
இல்லை இல்லை, எந்த மைக்கில் பேசாம இருங்கங்க.
இது நல்லா இருக்கு பாரு.
முத நீங்களே கேளுங்கங்க.
ஐயம்மா
ஊர் ஊரா என்னைய மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க.
சொல்லு, நியாயத்தை நீங்களே கேளுங்கன்னு சொல்லு. இல்லை எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் இளையராஜான்னு சொல்லுவாப்புல, தம்பி இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்க அப்படிப்பாப்புல.
நியாயத்தை
சொல்லுமா.
நியாயத்தை நியாயத்தை ஊர் உலகம்லாம் என்னைய மாப்பிள்ளை தேடி வந்துச்சு.
ஆ சரி.
முத முத ஒரு மாப்பிள்ளை வந்துச்சு.
ம்
கீழ்பாக்கறதுக்குள்ள ஏர்வாடி, ஏர்வாடிலேருந்து முத ஒரு மாப்பிள்ளை வந்துச்சு.
ஆ லூசு.
லூசா?
ம் நீ தான் சொல்றியா?
யார் லூசுங்கிறீங்க?
ஏர்வாடியிலேருந்து வந்து சொல்ற கீழ்பாக்க கீழ்வாக்கம்ங்கிற ஏர்வாடிக்கிற இருக்கிறாங்கம்மா.
ஏன் ஏர்வாடி என்ன லூசு தான் இருக்கா? நல்ல குடும்பம்லாம் இங்கே இல்லையா?
நீ சொல்லும் போதே அவங்க சொல்லும் போதே பாரு, ஏர்வாடி இருக்கிற அப்புறம் கீழ்பாக்கம் அப்புறம் என்ன சொல்ல இருக்கிறது அம்மா?
முத ஏர்வாடிலேருந்து வந்துச்சு, அப்புறம் கீழ்பாக்கத்துலேருந்து வந்துச்சு என்னை பொண்ணு பார்க்கறதுக்கு.
ஆ சரி, அவ உனக்கு அப்படித்தான் வந்திருக்கும்.
ஏன் இப்போ நானும் லூசா? நானு போங்க, நான் போறேன்.
அதில் என்ன சந்தேகம்? இங்கே வா.
நீங்கள் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க.
நான் திட்டலம்மா.
கூட்டியாந்த கூட்டியாந்த வச்சுட்டு என்னை லூசு லூசுன்னு சொல்கிறீங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்கிடுவோம். ஆ சரி சொல்லு, எ எப்படி கல்யாணம் பண்ணேன்னு தான்.
எதை தெரிஞ்சுக்குவோம்? முத வந்து ஏர்வாடிலேருந்து மாப்பிள்ளை வந்துச்சா?
சரி,
மாப்பிள்ளை பார்க்க வரவங்க என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
வர்றவங்களுக்கு நம்ம டீ எல்லாம் போட்டு கொடுத்து பச்சி சொச்சி எல்லாம் போட்டு கொடுப்போமா?
ம் சொல்லு. ம் ஆமாம்மா ஆமாம்மா.
என்னங்க நீங்க ஆமான்னு சொல்லுங்கங்க.
ஆ
எங்க அப்பத்தா போய் டீ போட போனுச்சுங்க.
சரி.
என்னைய பொண்ணு பார்க்க வந்ததுக்கு எங்க அப்பத்தா டீ போட போனுச்சு.
ஆ
போட்டு கொண்டாந்து கொடுத்துச்சு. நானும் கொண்டு போய் மாப்பிள்ளை கையில கொடுத்தேன்.
எதை?
வந்தவங்க டீயை குடிச்சுப்புட்டு வடையை ரெண்டு கடி கடிச்சிட்டு கொடுத்த வடைய
ஆ எந்த வடைய? நீ நீ கொடுத்த வடைய. நல் நீ கொடுத்த உன் வடைய
குறுக்க ஏன் கேள்வி கேட்குறீங்க?
அது கேட்கணும்ல, அதுக்கு தானே உட்காந்து கேட்கறது.
குடிச்ச வாக்கில கிளம்பி போயிட்டாங்க. ஒரு வாரத்தை கூட சொல்லவே இல்லை என்னை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு.
ஐயோ, அப்புறம்
அவங்களுக்கு கொடுத்து வச்சது அப்படிதான்.
அப்புறம் என்னாச்சு
இந்த அழகை கட்டிக்கிறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கல.
உனக்கு?
அப்புறம் கீழ் பக்கத்துல இருந்து ஒரு மாப்பிள்ளை வந்துச்சு.
கீழ்ப்பாக்கத்துலேருந்து எது இது முடிச்சு இப்போ இது முடிச்சு இப்போ கீழ்ப்பாக்கம்.
இந்த தடவை நான் சுதாரிச்சுக்கிட்டேன்.
ம் சரி. ம் ஏம்மா ஹாஸ்டல்ல அத்துக்கிட்டு வந்துட்டாப்லையோ?
அப்பதான் டீ போட்டா விளங்காது, நம்ம போய் டீ போடுவோம் போயிட்டு. ஏங்க ஏங்க அங்கெல்லாம் என்ன இப்படி குடும்பம் தான் இருக்குதா?
கீழ்ப்பாக்கத்துலேருந்து
நல்ல குடும்பம்லாம் இருக்குதுல்ல.
இருக்குமா, இருந்தாலும் நீ சொல்றதே வித்தியாசமா சொல்றியே.
இப்போ நீங்க என்ன எண்ணத்துல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்னைய ஒரு லூசாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
அப்புறம்
அப்பனா அதான் உண்மையா?
எந்த சந்தேகமும் இல்லை.
அப்ப விடுங்க, விட்டுட்டு போங்க. லூசு தான், லூசுன்னு நினைச்சு பேசாதீங்க. காரியக்கார லூசு.
ம் தெரியும்,
என்ன தெரியும்?
சொல்லு.
மாப்பிள்ளை வந்துச்சு, மாப்பிள்ளைக்கு எனக்கு பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளைக்கு என்னைய பிடிச்சி போச்சு.
என்ன? சரி.
ஏன் அதிர்ஷ்டம், மாப்பிள்ளை கொடுத்து வச்சவர்.
ஆ ஆ
மாப்பிள்ளைய பார்த்தோன்னே நான் ஊன்னு சொல்லிட்டேன், ஊன்னு சொல்லிட்டேன், ஊன்னு சொல்லிட்டேன்.
இது ஊ போட்ட மாப்பிள்ளை பார்த்தோன்னே ஊன்னு சொல்லிட்டேன்.
உங்கள்ட்ட மட்டும் தெளிவா பேசணும்.
ஆ
பார்த்தா மூணு நாள்ல கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
சரி.
கல்யாணமெல்லாம் பண்ணியாச்சு.
ம்
நீங்களே கேளுங்களேன் எல்லா கதையுமே.
ஆ
நானே எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொன்னா அதெல்லாம் நியாயமா?
நீனே எல்லா வேலையும் பார்க்குறியா?
ம் அவன் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறான், என்னையவே வேலை பார்க்க சொல்றான்.
அவன் என்ன பண்ணுறான்? அப்படியா? கொஞ்சம் டயர்டாக இருந்தால் அப்படி தான் இருக்கும். உடனே வேலைக்கு வெளியில் போயிட்டு வந்துருப்பான், அப்போ நீ தான் வேலை பார்க்கணும்.
புரியலை நீங்க என்ன சொல்றீங்கன்னு.
அவனே பார்க்க முடியுமா?
ஏங்க சமைக்கிற வேலை நான் தான் பார்க்கணுமா? துணி துவைக்கிற வேலை நான் தான் பார்க்கணுமா?
ஆ ஆமாம் ஆமாம், அவன் ஒன்று வேலை பார்க்குறான்லம்மா.
வீடு பெருக்கிற வேலை நான் தான் பார்க்கணுமா? எல்லா வேலையும் நானே பார்த்தா அவன் என்ன பண்ணுவான்? ஆம்பளையால தானே சமைக்கணும்.
ஆ.
ஆம்பளை தானே சமைக்கணும்.
அவனுக்கு பல வேலை வேலை வேலைகள் இல்லையா? வந்து
அதெல்லாம் ஒரு வேலையில் என் புருஷன் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், வெளியில எங்கேயும் போக மாட்டேன். பூட்டி பூட்டி உள்ள வச்சு பூட்டி பூட்டி உள்ள வச்சுக்குவேன்.
வேலைக்கு போக மாட்டானா? பூட்டி பூட்டி உள்ள வச்சுக்கிறியா? அப்புறம் எப்படி சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ?
நான் தான் வேலை பார்க்குறேன்ல.
ஓ, நீ போய் சம்பாதிக்கிறியா?
ஆ கவர்மெண்ட் உத்தியோகம்.
எங் எங்கே போய் சம்பாதிக்கிற?
கவர்மெண்ட் உத்தியோகம்.
கவர்மெண்ட். அப்படி என்ன வேலை?
சாதாரண வேலை. நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்.
என்ன படிப்பு?
U K G third year.
எது?
U K G third year.
அடே அப்போ யூகேஜி தேர்ட் இயர், பரவாயில்ல.
ம் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன், பெரிய வேலையில இருக்கேன், பெரிய ஜாப்பில் இருக்கேன்.
நல்ல. ஆ, என்ன வேலைம்மா?
ஆ எனக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு நேரமே பத்தாது.
ஆ, அப்படி என்ன வேலை பார்க்குற?
காலையில் வல்ல வதக்குன்னு சீக்கிரமா ஒரு விடிய காலமாக பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன்.
அதானே யூகேஜி படித்து மூணு வருஷம் படிச்சிருக்க, அதுலேயே ஃபீல்டு, அதில் வேறு கவர்மெண்ட் வேலை உனக்கு. என்ன வேலை சொல்லு பார்ப்போம், யோசிச்சு பார்ப்போம்.
என்னை பார்த்த அரசாங்கமே எனக்கு அந்த வேலையை கொடுத்துருக்கு.
என்ன வேலைம்மா அது?
நூறு நாள் வேலை. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை தானே, யாரும் இல்லைன்னு சொன்னா சொல்லுங்க. ஆ
உன்னெல்லாம் அதில் கொண்டு உண்மையிலேயே விடணுங்கிறேன்.
வெட்டுறதுன்னு சொல்லாங்க, குழி பறிக்கிறதுன்னு சொல்லுங்க.
அது எவ்வளோ சிரமப்பட்டு விட்டுறாங்க தெரியுமா? நீ நாடகத்தில் குண்டி குண்டி ஆடி விட்டு நாலாயிரம் ஐயாயிரம் சம்பளம் ஆகிட்டு போறிய, கொண்டு அதில் விட்டு உங்களை வெட்ட விடணும் மண்.
ஏன் தின்னு தட்டியே நான் நகர்த்தி வைக்க மாட்டேன்.
எவ்வளோ சிரமம் முடியுமா?
எனக்கு ஒரு வேலை சொல்லு.
இந்தம்மா முன்னால் முன்னால் தான் அந்த புல்லுக்கு சேவிங் பண்ணுறதில்ல, இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் நல்லா வெட்டுறாங்க, இப்போலாம் அளந்து விட்டாச்சு.
இல்லை இப்பெல்லாம் நம்ம சொல்லி சொல்லி நம்ம சொல்லி சொல்லி வேலை கடினமாகி போயிருச்சா. இங்கே எங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் நான் தான் அந்த வேலை பார்க்குறேனே.
அப்புறம் என்ன அதில் என்ன தப்பு? பாவம் ஏழை பாளைய பொழைச்சிட்டு போனால் அந்த வேலை வச்சுருக்காங்க.
அந்த வேலையில தான் நானும் வேலை பார்க்குறேன்.
ஆ ஆ என்னது என்னாட்ட நூறு நாளைக்கா?
எனக்கு ஒரு அட்டை ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அட்டை போட்டு வச்சிருக்காங்க நூறு நாள் வேலை பார்க்குறதுக்கு.
நீ வாங்கினாலும் வாங்கி வச்சு சொல்ல முடியாது. அங்கிட்டு போய் கையெழுத்து மட்டும் போட்டு இங்கே வந்து நல்லா சம்பாரிச்சிட்டு போயிட்டு அதையும் வாங்கிக்கலாம்னு பார்க்குற.
இங்கே இருங்க, என்னங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா, நீங்க என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இரு, வீடியோ ஓட்டி போட்டு விடுங்கண்ணே. இந்த பிள்ளைய இந்த பிள்ளைய தூக்கி உள்ளே போடட்டும்.
நான் வேற போனதையும் பொழந்துக்கிட்டு போய் படுத்துருவேன்.
போய் சொல்லி நான்.
இவர் இப்பதான் போய் வேலை பார்க்குறாரு.
ஆ ஆ
ஒரு வேலையும் உருப்படியாக பார்க்க முடியல. இதெல்லாம் சரி, நான் தான் வேலைக்கு போறேன்ல.
ம்
ஒரு குடும்பத்துல பொம்பளை வேலைக்கு போனால் ஆம்பளை என்ன பண்ணணும்?
என்ன பண்ணும்?
வீட்டில் இருக்க வேலையெல்லாம் அவங்க தான் பார்க்கணும்.
ஆமாம்.
என் புருஷன் ஒரு வேலையும் பார்க்காம நீ எல்லாம் ஒரு ஆம்பளையானான்னு கேட்டுவிட்டேன்.
ம் சரி.
கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்.
அவன் என்ன ஆம்பளை கோச்சிட்டு போவான், பொம்பளையெல்லாம் கோச்சிட்டு போவாங்க, நீ ஏன் கோச்சிட்டு?
எங்கள் குடும்பத்தில் எல்லாமே தலைகீழா நடக்குது.
எதுமா வீட்டில் யார் ஆம்பளை யார் பொம்பளை?
அவன் பண்ணுறதெல்லாம் நான் பண்ணுறேன், நான் பண்ணுறதெல்லாம் அவன். ஒரு சில நேரம் அவன் பொம்பளையா இருப்பேன், நான் ஆம்பளையா இருப்பேன்.
மாற்றிக்கிறத அப்ப
ஒரு சில நேரம் நான் பொம்பளையா இருப்பேன், அவன் ஆம்பளையா இருப்பான்.
இப்படி இருந்து இப்படி மாற்றிக்கிறது.
குடும்பம்
ஏம்மா இங்கே பாரு, அப்போ மாற்றிக்கிருவிய.
பொம் என்னத ம் அஞ்சு பேரும் ஒரே மாதிரி இருக்கா?
இப்படி இருந்தால் அப்புறம் இப்படி மாற்றிக்கிட்டு இப்படி இப்படி மாற்றிக்கிட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், பாவம் தானே.
நேரத்துக்கு தகுந்தாற் போல நம்ம மாறிக்கணும். குடும்பம்னா அனுசரிச்சு தானே போகணும்.
ஆமாம் ஆமாம், பாவம் தானே. அவன் என்ன பண்ணுவான்?
நீங்க எதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க விரல சொன்னீங்களா இல்ல வேற எதையும் சொன்னீங்களா? பொட்டிக்கார மாமா போயிட்டு வரவா?
என்னம்மா யாருக்கிட்ட?
யாருக்கிட்டயா?
அங்கே போய் கேளு ஏஜென்ட்ட.
என்ன அவர் இதெல்லாமா சொல்றாரு? என் புருஷன் வந்தாருன்னா உங்க பொண்டாட்டி இப்பதான் வந்துட்டு போனுச்சு.
இல்லை அடுத்து யாரு பஞ்சாயத்து சொல்ல போறேன்னு கேட்டேன், யார்கிட்ட போறீங்கன்னு.
நீங்க ஒரு பஞ்சாயத்து சொல்லுங்க.
ஏன்?